வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கிய தினங்கள். ஏற்கனவே ஒரு பாட்டு பார்த்துருக்கோம். ஸோ இந்த பாட்டு பார்த்தோம்னா நமக்கு மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுமே இதில் கவர் ஆயிரும். போன குரூப் ஒன்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின், குரூப் ஃபோர்லேயும் சரி குரூப் டூலேயும் சரி ஒன் ஆர் டூ வந்து இதுலேருந்து கேட்பாங்க. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு. இந்தியாவுடைய முதல் பிரதமர், பெண் பிரதமர் இந்திரா காந்தி அம்மா வந்து பதவி ஏற்றுக்கிட்ட தினம் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். ஸோ அப்போ அந்த தினத்தை வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் சொல்லி வச்சிருக்கோம். மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் பிப்ரவரி இருபத்தி நாலு. பிப்ரவரி இருபத்தி நாலு பார்த்தோம்னா நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுடைய பர்த்டே. இந்த டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுடைய பாலிசி நோட்டில் முக்கிய தினங்கள் அவங்களே கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து எடுத்தது. அப்போ ரொம்ப முக்கியமானது. அடுத்து உலக மகளிர் தினம் மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஐநா வந்து கொண்டாடலாம்னு சொன்னாங்க. எழுபத்தி எட்டாம் ஆண்டு உலக பெண்கள் நாடாக இன்டர்நேஷனல் இயர் ஃபார் விமன் சொல்லி எழுபத்தெட்டு ஐநா ஆண்டு. அதுக்கு அடுத்த வருஷம் முதல்ல பெண், அதுக்கப்புறம் குழந்தை, எழுபத்தொம்போது குழந்தைகள் ஆண்டு. அது ஒரு முக்கியமான ஆண்டு, இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் அப்படிங்கிறதுல. அடுத்து திருநங்கையர் தினம் பார்த்தோம்னா ஏப்ரல் பதினஞ்சு. திருநங்கையர்களுக்காக முதன் முதல்ல போர்டு ஆரம்பித்த ஸ்டேட்டு தமிழ்நாடுங்கிறது பல முறை கேட்கப்பட்ட கேள்வி, ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ அதில் தான் ஏப்ரல் பதினஞ்சு. இப்போ கூட அவார்டு கொடுத்தாங்க. ஏற்கனவே நம்ம இதை வந்து பார்த்துருக்கோம். திருநங்கைகளுக்கு மட்டும் கேட்ட பத்து கேள்வியை தனியாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஏப்ரல் பதினஞ்சு. அடுத்து அன்னையர் தினம் மே இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினம். எல்லாரும் பார்த்தோம்னா ஸ்டேட்டஸ் எல்லாம் பயங்கரமாக வச்சிருப்போம். அம்மா அப்படின்னு சொல்லி அம்மா என்று அழைக்காத நிறைய பாட்டை ஸ்டேட்டஸ் வச்சிருப்போம். குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் ஜூன் பனிரெண்டு. அடுத்து முதியோருக்கு எதிரான கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம் ஜூன் பதினஞ்சு. அன்னைக்கு தான் நமக்கு குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. முதியோருக்கு எதிரான கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம் நான் வச்சுக்கோங்க. அடுத்து உலக முதியோர் தினம் அக்டோபர் ஒன்று. உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் பதினொன்று. குழந்தைகள் தினம், நம்ம தேசிய குழந்தைகள் தினம் பார்த்தோம்னா நவம்பர் ஃபோர்டீனு. ஜவஹர்லால் நேரு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே நமக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, ஜப்பான் நாட்டு குழந்தைகளுக்கு யானை பரிசாக அளித்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதோ பார் ரோடு, ரோட்டு மேலே காரு, காருக்குள்ள யார் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. குழந்தைகளுக்கு அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். குழந்தைகள் தினம் நவம்பர் ஃபோர்டீன். பெண்களுக்கு எதிரான வன்மு வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினம் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தி அஞ்சு. இப்போ நவம்பர் பதினஞ்சு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், அதை வேற இடத்துல சொல்றேன். வரதட்சணை தடுப்பு தினம் பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தாறு. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முதன் முதல்ல இந்த சட்டத்துக்காகத்தான் ஆர்டிகல் நூத்தி எட்டின் படி கூட்டு கூட்டத்தொடர் கூட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கூட்டு கூட்டத்தொடர், அறுபத்தி ஒண்ணுல சட்டமாக மாறியது நவம்பர் இருபத்தி ஆறு. அடுத்து மனித உரிமை தினம் டிசம்பர் பத்து. யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் டிக்ளரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ மனித உரிமை தினம் வந்து டிசம்பர் பத்து ஒரு முக்கியமான ஃபேக்ட். அடுத்து இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட முக்கிய தினங்கள், அது வந்து நம்மளுடைய பாலிசி நோட்ல இருந்தது. இது இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. ஜனவரி ஒன்பது பிரவாசி பாரதி திவாஸ், மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய நாள். பதினெட்டு தொண்ணூத்தி மூணுல தலை வந்து சவுத் ஆப்பிரிக்கா போனாரு, தாதா அப்துல்லா கம்பெனியில வேலை பார்க்கறதுக்காக. அங்கதான் ட்ரெயினை ட்ரெயினுக்குள்ள இருந்து வெளியே தூக்கி வீசிட்டாங்க. உள்ள இருந்து தூக்கி வீசப்பட்டவர் காந்தி, விழுந்து எந்திரிச்சவர் மகாத்மா காந்தி. அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இந்தியாவுக்கு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலயே சுப்பிரமணிய பாரதியார் இந்தியாவிற்காக ஒரு மகான் வரப்போறாருன்னு முன்னாடியே கணிச்ச ஒரு தீர்க்க தரிசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலயே மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும்போதே சுப்பிரமணிய பாரதியார் மகாத்மா காந்தி தான் இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி தர போறாருன்னு கணிச்சிருக்காரு. சரியா? சோ ஜனவரி ஒன்பது முக்கியமான தேதி கேட்டிருக்காங்க. ஜனவரி பனிரெண்டு தேசிய இளைஞர் தினம். நூறு இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், உலகத்தையே மாத்தி காட்டுறேன் சொன்னவர் தான் சுவாமி விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு அந்த காந்தி மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்கா போன அதே வருஷம் சிகாகோ மாநாட்டில் தெரிக்க விட்டவர். சரியா? ஸோ இளைஞர் தினம் ஜனவரி பன்னிரெண்டு. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தி மூணு பரக்ரம் திவாஸ், வலிமை தினம். யாருடைய பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். யாருடைய பெயரை சொன்னால் நரம்புகள் புடைக்குமோ அந்த அவருடைய பேர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஜனவரி இருபத்தி மூணு. அடுத்து ஜனவரி இருபத்தஞ்சு தேசிய வாக்காளர்கள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டது ஜனவரி இருபத்தஞ்சு. ஜனவரி இருபத்தி நாலு பார்த்தோம்னா பெண் குழந்தைகள் இருபத்தஞ்சு. அடுத்தடுத்த டேட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சிக்னிஃபிகன்ஸோட பார்க்குறோம், அப்புறமா அடிக்கிறணும் மைண்ட்ல. ஜனவரி ஃபுல்லா இது இருக்கு, பிப்ரவரி இருக்குன்னு சொல்லி நம்ம ஓரியன்ட் பண்ணிக்கணும். எந்த எந்த ஆங்கிள் எந்த டைரக்ஷன்ல கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல ரெடியா இருக்கணும். அடுத்து பிப்ரவரி இருபத்தெட்டு தேசிய அறிவியல் தினம். ராமன் விளைவு அன்னைக்கு தான் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டது. சார் சி வி ராமன் பிசிக்ஸுக்காக நோபல் பரிசு வாங்கிய முதல் இந்தியர். அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல முதல் இந்தியராக நம்ம ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தோம்னா இலக்கியத்துக்காக கீதாஞ்சலிக்காக நோபல் பரிசு வாங்கினாரு. அதை யாரு டிரான்ஸ்லேட் பண்றதை ஹெல்ப் பண்ணாங்கிறது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், அது தெரிஞ்சா கமெண்ட்ல போடுங்க. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னு குடிமை பணிகள் தினம். First batch of civil service ஆஃபீஸர்ஸ்க்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் address பண்ண டேட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அன்னைக்கு தான் steel frame of India, civil சர்வீசஸை steel frame இரும்பு சட்டகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ ஏப்ரல் இருபத்தொன்னு இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து ஏப்ரல் இருபத்தி நாலு தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். சச்சின் டெண்டுல்கர் பர்த்டேவும் அதுதான். அது மட்டும் இல்ல, ஏப்ரல் இருபத்தி நாலுல தான் கேசவானந்த பாரதி கேசனுடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வரலாற்று சிறப்பு மிக்க கான்ஸ்டியூஷனே புரட்டி போட்ட தீர்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஜுடிஷியரிக்கு அப்படி ஒரு அதிகாரம், ஜுடிஷியல் இன்னோவேஷன், அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பு தியரி அவங்க முத முதல்ல சொன்னது ஏப்ரல் இருபத்தி நாலு. பஞ்சாயத்து ராஜை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆர்டிகல் நாற்பதுல இருந்தது. பல்வந்தராய் மேத்தா கமிட்டி போட்டோம், அசோக் மேத்தா கமிட்டி போட்டோம், ராவ் கமிட்டி போட்டோம், சிங்கி கமிட்டி போட்டோம். கடைசியா தான் என்னன்னா கான்ஸ்டியூஷன்லேயே சேர்த்தரலாம் ராஜீவ்காந்தி முயற்சி பண்ணாரு. ஆனா செஞ்ச ஒரு சம்பவம் பண்ணவர் யாருன்னு பார்த்தோம்னா நரசிம்மராவ். நைன்டீன் நைன்டி டூல seventy third amendment and seventy fourth amendment. இதுல Panchayat Raj seventy third amendment ninety த்ரீல டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து நடைமுறைக்கு வருது. அடுத்து மே பதினொன்னு தேசிய தொழில்நுட்ப தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பொக்ரான் செகண்ட் டைம் நம்ம பண்ணது. முதல் தடவை எழுபத்தி நாலுல பொக்ரான்ல வெடிச்சோம், அமெரிக்கா மிரண்டு போயிட்டாங்க, உலக நாடுகளே மிரண்டு போயிருச்சு. ஏன்னா அவங்க சொல்றாங்க அணு ஆயுதங்கள்லாம் யாரும் சோதனை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. நியூக்ளியர் டெஸ்ட் பேன் ட்ரீட்டினே வச்சிருக்கான். நீங்க மட்டும் பண்ணீங்க, நாங்க அன்னைக்கு பண்ணிட்டோம், இனிமே நீங்க யாருமே பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதை மீறி நம்ம அன்னைக்கு பண்ணணும். எழுபத்தி நாலுல பொருளாதார தடை விதிச்சாங்க, தொண்ணூத்தி எட்டுலையும் நம்ம வெடிச்சோம், அப்பவும் பொருளாதார தடை போட்டாங்க. ஸோ அந்த தினத்தை தான் மே பதினொன்னு. இதுல டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவன் முன்னூத்தி அறுபது டிகிரி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான், நம்ம வெடிக்கிறோமா இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்காக. அதுல கொஞ்சம் கேப் கிடைக்கும். அது பொக்ரான் ஒரு படமே இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மே லெவன் தேசிய தொழில்நுட்ப தினம். அடுத்து இதுக்கு ஒரு பேர் இருக்கு தொண்ணூத்தெட்டுக்கு புத்தா ஸ்மைல் அப்படின்னு சொல்லியும் சக்தி அப்படிங்கிறது ரெண்டுக்குமே பேர் வச்சிருப்பாங்க. எழுபத்தி நாலுக்கும் தொண்ணூத்தெட்டுக்கும் புத்தா ஸ்மைல் ஒன்று இருக்கும், சக்தி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்போம். அடுத்து மே இருபத்தொன்னு தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம். ராஜீவ்காந்தி முன்னாள் பிரதமரை நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து பார்த்தோம்னா பாம் பிளாஸ்ட் மர்டரு, அதை வந்து பயங்கரவாத எதிர்ப்பு தினமா நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அடுத்து ஜூன் இருபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தஞ்சு பார்த்தோம்னா சம்விதான் ஹத்ய திவாஸ், அரசியலமைப்பு படுகொலை தினம். இந்திரா காந்தி அம்மா அலகாபாத் ஜெயிச்சதை செல்லாதுன்னு சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்புல அம்மா நீங்க எம்பியாவே இருக்க முடியாது, எப்படி பிரதமராக இருக்க முடியும் அப்படின்னு முழு புரட்சி, டோட்டல் ரெவல்யூஷன் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில நடக்கும் பொழுது இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு படி இதுதான் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், உடனடியாக எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றேன்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அது இந்திய மக்களாட்சியினுடைய இந்திய ஜனநாயகத்தினுடைய கருப்பு பக்கமாக அறியப்படுகிறது. அதனாலதான் அரசியலமைப்பு படுகொலை தினமாக ஜூன் இருபத்தஞ்சு அனுசரிக்கப்படுகிறது. இதை குறித்து ஆராய்வதற்காக போடப்பட்ட கமிட்டி ஷா கமிஷன். அவர் தான் பஞ்சாப் ஹரியானா பிரிக்கிறதுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணார். அடுத்து ஜூன் இருபத்தொன்பது தேசிய புள்ளியியல் தினம். பிசி மகலனோபிஸ், நம்ம இந்தியாவில இருந்த எப்படி ஒரு எம் எஸ் சுவாமிநாதன் கிரீன் ரெவல்யூஷனுக்கோ அது மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியலுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு Mahalanobis second five year plan அவருடைய மாடல். அதில் தான் கனரக இயந்திரங்கள் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அக்ரிகல்ச்சர் தேவை ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்ல. செகண்ட்ல வந்து பார்த்தோம்னா கனரக இயந்திரங்கள் பேரண்ட் இண்டஸ்ட்ரி வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னாங்க. அப்படியும் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் போக தான் நம்ம எம் எஸ் சுவாமிநாதன் அவரை வந்து மெக்சிகோ அனுப்பிச்சு நார்மன் போர்லா கிட்ட அந்த டெக்னாலஜி கத்துட்டு வாங்கன்னு பசுமை புரட்சியை நம்ம வந்து ஆரம்பிச்சு விட்டோம். ஸோ இப்போ ஜூன் இருபத்தொன்பது புள்ளியியல் தினம் மகலனோபிஸ் மறந்துடக்கூடாது. அடுத்து தேசிய கயத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழு. கயத்தறியில இன்னொன்று இருக்கு, ஈட்டி எறிதல். கயத்தறி ஈட்டி எறி அப்படின்னு ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீரஜ் சோப்ரா தங்கம் வாங்கினது ஆகஸ்ட் ஏழு. ஸோ தேசிய கயத்தறி தினமும் ஈட்டி எறிதல் தினமும் ஆகஸ்ட் ஏழு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த கயத்தறி தினத்தை நம்ம கொண்டாடுறோம். அடுத்து ஆகஸ்ட் பதினாலு பிரிவினை திகில் தினம். பாகிஸ்தான் பிரிவு. பாகிஸ்தானுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுவோம், ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பயங்கர டென்ஷனா இருக்கு, எப்படி இந்த பிரச்சனை ஆரிஜின் ஆச்சு அப்படிங்கிறது முப்பத்தாறு கேள்வி கேட்டிருக்காங்க. Communalism and partition of India நமக்கு ஹிஸ்டரியில ஐஎன்எம்ல ஒரு டாபிக் இருக்கு. Thirty six question came from the topic. அதை நம்ம தனியாக பார்த்துருவோம். ஆகஸ்ட் ஃபோர்டீன் பாகிஸ்தானுக்கு நம்ம பிரிச்சு கொடுத்தோம். பதினஞ்சு நமக்கு சுதந்திரம். அடுத்து ஆகஸ்ட் இருபது சத்பவானா திவாஸ், ராஜீவ்காந்தியோட பர்த்டே. ஏற்கனவே அவருடைய மே இருபத்தொன்னு பார்த்தோம் பயங்கரவாத எதிர்ப்பு. பர்த்டே வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபது சத்பவானா திவாஸ்னா நல்லிணக்க நாளா நம்ம வந்து கொண்டாடுறோம். அடுத்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேசிய விண்வெளி தினம், சந்திராயன் மூணு. திட்ட இயக்குனர் யாரும் பார்த்தோம்னா வீர முத்துவேல், அவர் தான் திட்ட இயக்குனர். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா மனிதா வனிதா முத்தையா சந்திராயன் டூக்கு. அதுக்கப்புறம் நம்பர் ஒன் பார்த்தோம்னா மயில்சாமி அண்ணாதுரை. மூன்று பேருமே தமிழர்கள் என்பது நமக்கு பெருமை. இன்னொன்று நான் வந்து சந்திராயன் ஃபோருக்கு என்ன டார்கெட்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று பார்த்தோம்னா அறிவியலுக்காக முதன் முதல்ல விருதுகள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த சந்திராயன் த்ரீ டீமுக்கு தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு சயின்ஸுக்கான விஞ்ஞான் டீம் அவார்டு அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ இதுல வந்து பார்த்தோம்னா நமக்கு லேண்டரு, ரோவரு, விக்ரம், பிரக்யான் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான ஃபேக்ட். அப்புறம் கொடியை எங்க நட்டு வச்சாங்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம வச்சிருக்கோம். Jawahar point, Tiranga point, Shivashakti point மாதிரியான பாயிண்ட் எல்லாம் நம்ம வந்து வச்சிருக்கிறோம். அடுத்து செப்டம்பர் அஞ்சு தேசிய ஆசிரியர்கள் தினம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவருடைய பர்த்டே செப்டம்பர் அஞ்சு. அடுத்து அக்டோபர் பதினஞ்சு தேசிய மாணவர்கள் தினம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுடைய பர்த்டே தேசிய மாணவர்கள் தினம். தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாள் எப்பங்கிறது முன்னாடி ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன், அதை நம்ம வந்து ஷார்ட்ஸ்ல கமெண்ட்ல போடுங்க. அடுத்து அக்டோபர் முப்பத்தொன்னு தேசிய ஒற்றுமை தினம். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுடைய பிஸ்மார்க். இந்தியா இன்னைக்கு இந்த ஷேப்ல இருக்குன்னா அது காரணம் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஐநூத்தி அறுபத்தஞ்சு சிற்றரசுகள் எல்லாத்தையும் போய் சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, கையெழுத்து போடுறவங்க எல்லாம் இங்கே உட்காரு, மற்ற பேர்லாம் ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணுன்னு. அது மாதிரி ரெண்டு டாக்குமெண்ட் தூக்கிட்டு போய் இந்தியாவுல சேர்றவங்க எல்லாம் இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுங்க, சேர மாட்டேங்கிறவங்க எல்லாம் ஒரு வருஷம் டைம் வேணும் இந்தியாவோட சேர்றதுக்குன்னு இன்னொரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுங்கன்னு அப்படியே எல்லாத்தையும் கேட்டு இந்தியாவை ஒன்னா சேர்த்து வச்சவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். தேசிய ஒற்றுமை தினம் அக்டோபர் முப்பத்தொன்னு. இவருடைய செக்ரட்டரி பேர் பார்த்தோம்னா வி பி மேனன், அவர் தான் காரியதர்சின்னு சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமானவர். அடுத்து நவம்பர் பதினொன்னு தேசிய கல்வி தினம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த நாள். மெக்கால பிறந்தவர். ஏன்னா ஒரு கொஸ்டின்ல நாலு ஆப்ஷன் வச்சு அவர் கல்கத்தாவில் பிறந்தவர்னு கேட்டாங்க. மெக்கால வந்து பிறந்தவர், முக்கியமான ஒரு. இவரை பத்தி பதினாலு கேள்வி கேட்டிருக்காங்க நவம்பர் பதினொன்னு. அடுத்து நவம்பர் பதினாலு தேசிய குழந்தைகள் தினம் ஏற்கனவே பார்த்தோம், ஜவஹர்லால் நேருட பர்த்டே. அடுத்து நவம்பர் பதினஞ்சு பார்த்தோம்னா ஜன்ஜத்திய கௌரவ திவாஸ், பழங்குடியினர் தினம். பிர்சா முண்டா, முண்டா ரெபலியன் நமக்கு புக்கில் ஆங்கிலேயருக்கு எதிரான கிளர்ச்சிகள்ல கோல் மியூட்டனி பதினெட்டு முப்பத்தொன்னு, அதுக்கப்புறம் சந்தலி ரெபலியன் பதினெட்டு ஐம்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் முண்டா ரெபலியன் உல்குலான் அப்படின்னு சொல்லி நமக்கு போட்டிருப்பாங்க. பிர்சா முண்டா பதினெட்டு தொண்ணூத்தி ஒன்பது. இதுக்கப்புறம் தான் Chota Nagpur tenancy act nineteen nought எயிட்ல கொண்டு வரப்பட்டது. அதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நவம்பர் பதினஞ்சு முக்கியமான டேட்டு. தென் நவம்பர் பத்தொன்பது தேசிய ஒருமைப்பாட்டு தினம். இந்திரா காந்தி அம்மாவுடைய birthday. Forty second amendment nineteen seventy சிக்ஸ்ல என்ன பண்ணாங்க, பிரியாம்புள்ள ரெண்டு முக்கியமான வேர்டு அது வந்து பார்த்தோம்னா சோசியலிசம் அப்படிங்கிறதும் செக்குலரிசம்ங்கிறதும் சேர்த்தாங்க. இந்தியாவிற்கு முதல்ல மூணு அடைமொழி அஜெக்டிவ், அஞ்சு அடைமொழியா மாத்துனது இந்திரா காந்தி அம்மா. கூடயே ஒருமைப்பாடுங்கிற வேர்டையும் நமக்கு வந்து இன்டெகிரிட்டி அப்படிங்கிறதையும் கான்ஸ்டியூஷன்ல சேர்த்திருக்காங்க. அதுல சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம்னா காங்கிரசினுடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி நம்மள்ட்ட இங்கே தான் யூஎன் தோபரின் தலைமையில் ஆவடி காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அதுல தான் காங்கிரஸோட நோக்கம் என்னன்னா சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி அப்படிங்கிறது. அதை கொண்டு போய் பிரியாம்புல வந்து வச்சாங்க. நவம்பர் பத்தொன்பது தேசிய ஒருமைப்பாடு தினம் முக்கியமானது. அடுத்து நவம்பர் இருபத்தாறு, நவம்பர் இருபத்தாறு பார்த்தோம்னா அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், பிரியாம்புல்லே மென்ஷன் பண்ணியிருக்கு. சம்பிதான் திவாஸ் அரசியலமைப்பு தினம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம அதை கொண்டாடுறோம்.
அடுத்து டிசம்பர் ஆறு, டிசம்பர் ஆறு மகாபரிநிர்வான் திவாஸ், அம்பேத்கருடைய நினைவு நாள். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து பார்த்தோம்னா புத்த சமயத்தை தழுவுறார். அதே மாதிரி தான் அயோத்திதாச பண்டிதர் காத்தவராயன் வெள்ளக்காலத்தை அயோத்திதாசர் வந்து பார்த்தோம்னா அவரும் புத்த சமயத்தை தழுவுறார். அதே மாதிரி மே தினம் கண்ட சிங்காரவேலன் அப்படிங்கிறவரும் புத்த சமயத்தை வந்து தழுவுறார். அவங்கெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ டிசம்பர் ஆறு மகாபரிநிர்வான் திவாஸ். தென் டிசம்பர் பதினெட்டு சிறுபான்மையினர் உரிமைகள் தினம், ஐநாவுடைய தீர்மானம் சிறுபான்மையினருக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டு வரப்பட்டது. தென் டிசம்பர் இருபத்தி ரெண்டு கணித மேதை ராமானுஜம் பிறந்த நாள், தேசிய கணித தினம். சரியா, டிசம்பர் இருபத்தி ரெண்டு. அடுத்து டிசம்பர் இருபத்தி மூணு தேசிய இந்த கணித மேதை ராமானுஜம் பர்த்டே இருக்கு இல்லையா? ஸோ நான் பிஎஸ்சி மேக்ஸ், அதனால குரூப் டூ இன்டர்வியூல மேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ராமானுஜம் நம்பர்னா என்ன அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்து கேட்டாங்க. முன்னாடி நாளே அதை படிச்சுட்டு போயிருந்தேன். அப்பவே யோசிச்சு சொன்ன மாதிரி அதுக்கு பதில் சொல்லி பாராட்டினாங்க, சூப்பரா இருக்குன்னு. அந்த ராமானுஜம் நம்பர் என்னங்கிறத தெரிஞ்ச கமெண்ட்ல போடுங்க. அடுத்து டிசம்பர் இருபத்தி மூணு தேசிய விவசாயிகள் தினம். தேசிய விவசாயிகள் தினம் பார்த்தோம்னா சரண் சிங், இங்க விபி சிங் இருக்கு கிடையாது, சரண் சிங் பர்த்டே. விபி சிங்கை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காவலர். சமீபத்தில் கூட முதலமைச்சர் தலைமையில தமிழ் தமிழ்வேல் பிடிஆர் வாழ்வே வரலாறுங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் எப்படி வந்து ஒரு விபி சிங் வந்து சமூக நீதி காவலரோ அது மாதிரி மாநில உரிமை காவலர் வந்து முதலமைச்சர் சொல்லி அப்ப வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ விபி சிங்கை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காவலர் சரண் சிங்குடைய பர்த்டே தான் நமக்கு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தேசிய விவசாயிகள் தினம். அதே மாதிரி ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா லால் பகதூர் சாஸ்திரி. இந்திரா காந்தி அம்மாவுக்கு முன்னாடி ஜவஹர்லால் நேருக்கு அடுத்து இந்தியாவோட பிரதமராக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. சரியா, அவர் தான் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான். ஏன்னா நமக்கு ஜவான் போர்ல ஜெயிக்கணும். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பாகிஸ்தான் நம்ம கூட சண்டை போட்டாங்க. அப்புறம் பார்த்து பார்த்தோம்னா பசியில் இருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நமக்கு சாப்பாடு வழி இல்லை. பசுமை புரட்சிக்கு வந்து நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ விவசாயிகளுமே அப்புறம் சோல்ஜர்ஸ் தான் இந்தியாவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னார். தென் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர் தேசிய நுகர்வோர் தினம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட நாள் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர். அது நமக்கு பாலிட்டியில் ஒரு செப்பரேட் டாபிக்காகவே இருக்கு, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது. தென் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லாளுமை தினம். வாஜ்பாய், முன்னாள் பிரதமரான வாஜ்பாயினுடைய பர்த்டே டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். அன்னைக்கு தான் நமக்கு வந்து கிறிஸ்மஸ். அடுத்து ஜூன் டுவெண்ட்டி ஒன்னு யோகா தினம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து. அதே மாதிரி பத்து வருஷம் கழிச்சு யோகா தினம் வந்து வருது இல்லையா, அப்ப என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் இருபத்தி ஒன்னு மெடிடேஷன் டே, தியான தினமா கொண்டாடலாம்னு சொல்லி டிசம்பர் இருபத்தி ஒன்னு தியான தினமா வச்சிருக்காங்க. அடுத்து என்விரான்மெண்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடியது பாருங்க. பிப்ரவரி ரெண்டு world wetland day, Ramsar convention, ஈரநிலங்கள் பாதுகாப்புக்காக ஈரான்ல இருக்கக்கூடியது ராம்சர், ஈரான் ஈரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ராம்சர், சரியா, ராம்சர் கன்வென்ஷன் நைன்டீன் செவன்டி ஒன்னு பிப்ரவரி ரெண்டு தான் வேர்ல்டு வெட்லேண்ட் டே. ராம்சர்ல எத்தனை சைட்ஸ் இருக்குங்கிறத நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன், திரும்பி ஒரு தடவை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து மார்ச் மூணு world wild life day. Wild life ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே நம்ம வந்து சட்டம் போட்டோம், வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். சமீபத்தில் அது திருத்தவும் நம்ம வந்து செஞ்சிருக்கிறோம். வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் முதன் முதல்ல என்விரான்மெண்ட்டுக்காக ஒரு சமிட் நடக்குது, ஸ்டாக்ஹோம் சமிட். அதுல நம்முடைய பிரதமரான இந்திரா காந்தி அம்மா கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எழுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கும்பொழுது ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்ல environment protection, wild life protection அப்படிங்கிறதே ஆர்டிகல் ஃபார்ட்டி எயிட் ஏல டிபிஎஸ்பியில் சேர்த்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஃபேக்ட். அந்த ஸ்டாக்ஹோம் சமிட் நடந்த நாள் ஜூன் அஞ்சு தான் என்விரான்மெண்ட் டேவா செலிப்ரேட் பண்றோம். அது அடுத்து வரும். ஸோ மார்ச் மூணு வைல்ட் லைஃப் டே, மார்ச் இருபத்தொன்னு forest day, forest man man of India யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு world day for water, water man அப்படிங்கிறதும் புக்கில் இருக்கும், ஃபாரஸ்ட் மேனும் புக்கில் இருக்கு, வாட்டர் மேனும் புக்கில் இருக்கு. மார்ச் இருபத்தி ரெண்டு நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு கிராம சபா கூட்டம் நாலு நாள் நடக்கும், நம்ம ஆறு நாள் நடத்துகிறோம். அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா டேல ஒன்று மார்ச் இருபத்தி ரெண்டு வேர்ல்டு டே ஃபார் வாட்டர், இன்னொன்று நவம்பர் ஒன்று நம்ம வந்து நடத்துகிறோம். அடுத்து வேர்ல்டு மெட்டியரலஜிக்கல் டே, உலக வானிலை நாள் மார்ச் இருபத்தி மூணு. ஸோ இப்போ வரிசையாக வருது பாருங்க, காடு, அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் வானிலை, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு எர்த் டே, பல தடவை கேட்ட கேள்வி. அடுத்து மே இருபத்தி ரெண்டு international day for biological diversity. So பயோடைவர்சிட்டிக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா ரியோ சமிட் தான் அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது. இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பயோடைவர்சிட்டி ஆக்ட் வந்து நம்ம வந்து கொண்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு கூட வரும்போது நம்ம என்ன சொல்றோம்னா அதை வந்து நமக்கு பயோடைவர்சிட்டி சம்பந்தமான ஒரு ஹெரிடேஜ் சைட்டா வந்து அது இருக்கு அரிட்டாப்பட்டி. அதே மாதிரி தான் திண்டுக்கல் காசம்பட்டி இருக்கு. அடுத்து ஜூன் அஞ்சு வேர்ல்டு என்வரான்மெண்ட் டே, ஏற்கனவே சொன்னேன் அந்த ஸ்டோரியை. ஜூன் எட்டு வேர்ல்டு ஓஷன் டே, இது கேட்டிருக்காங்க. அடுத்து ஜூன் பதினஞ்சு வேர்ல்டு டே ஃபார் ஏர், உலக காற்று தினம் ஜூன் பதினஞ்சு தான் நமக்கு ஏற்கனவே முதியோருக்கான அந்த முதியோரை யாரும் கொடுமைப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கான எதிர்ப்பு தினமாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே ஜூன் பதினஞ்சு group one exam world day for air. July இருபத்தெட்டு பார்த்தோம்னா இயற்கை பாதுகாப்பு தினம். செப்டம்பர் பதினாறு வேர்ல்டு ஓசன் டே. ஓசோன் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு நம்ம இருக்கிறது ட்ரோபோஸ்பியர், காத்து இருக்கிறது வளிமண்டலம். ட்ரோபோஸ்பியருக்கு மேல ஸ்ட்ராட்டோஸ்பியர் இருக்கு. இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல தான் ஓசோன் இருக்கு. ஓசோன் இல்லைன்னா டைரக்டா சூரியனுடைய கதிர்கள் உள்ள வந்து நம்மளை சுட்டு வச்சிரும். அப்ப புற ஊதா கதிர்கள் தாக்கும், அப்பனா தோல் புற்றுநோய் வந்துடும். அதுல இருந்து ஓசோன் தான் நம்மளை பாதுகாக்குது. இந்த ஓசோன் ஓட்டை வந்து பார்த்தோம்னா அண்டார்டிகால விழுந்துச்சு. அதுக்காக தான் என்னன்னா மான்ட்ரியால் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல மான்ட்ரியால் புரோட்டோகால் கொண்டு வராங்க. அந்த Montreal protocol one of the successful implementation. Ozone ஓட்டையை கிட்டத்தட்ட நம்ம அடைச்சிட்டோம். ஸோ அப்போ செப்டம்பர் பதினாறு ஓசோன் டேவா நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்து அக்டோபர் நாலு பார்த்தாங்கன்னா வேர்ல்டு அனிமல் டே. அக்டோபர் அஞ்சு ஏற்கனவே தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தினம் அப்படின்னு சொல்லி வள்ளலாருடைய பர்த்டே அக்டோபர் அஞ்சு. இங்கே பாருங்க, international day for natural degradation, இயற்கை சீரழிவு தடுப்பு தினமா அது வந்து இருக்கு. அடுத்து டிசம்பர் ரெண்டு தேசிய மாசு கட்டுப்பாடு தினம் டிசம்பர் ரெண்டு.
December five soil day, December பதினொன்று மவுண்டைன்ஸ் டே, டிசம்பர் பதினாலு எனர்ஜி கன்சர்வேஷன் டே. இதெல்லாம் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதனால எடுத்து வச்சிருக்கேன் நான். டிசம்பர் பதினாலு என்னடா ஏதாவது சொல்லிருக்கானேன்னு பார்க்காதீங்க, இதெல்லாம் எக்ஸாம்ல இருக்கு. டிசம்பர் பதினாலு உலக எரிசக்தி பாதுகாப்பு தினம். தென் ஹெல்த் ரிலேட்டடான டேஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலு வேர்ல்டு பிரைலி டே. அடுத்து ஜனவரி லாஸ்ட் சண்டே பார்த்தீங்கன்னா leprosy day. February four world cancer day February four. March பதினாறு தேசிய நோய் தடுப்பு நாள் இம்யூனைசேஷன் டே வந்து மார்ச் பதினாறு. மார்ச் இருபத்தி நாலு டியூபர்குலோசிஸ், மைக்ரோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியா தான் நமக்கு காச நோய், எய்ட்ஸ் தாக்கியவர்களை வந்து காச நோய் தான் தாக்கும். மார்ச் இருபத்தி நாலு டியூபர்குலோசிஸ் டே. அடுத்து ஏப்ரல் ஏழு வேர்ல்டு ஹெல்த் டே. சரியா? வேர்ல்டு ஹெல்த் டே ஏப்ரல் ஏழு ரொம்ப முக்கியமான நாள். Then April twenty five world malaria தினம். மலேரியா வந்து பார்த்தோம்னா பெண் அனோபிலஸ் கொசு, பிளாஸ்மோடியம்ங்கிற ஒட்டுண்ணி தான் வந்து காரணமாக இருக்குது. அது கொசுவை தாக்கும், கொசு நம்மளே கடிச்சோம்னா பிளாஸ்மோடியம் நம்மளை தாக்கிரும். ராஸ் அப்படிங்கிறவர் தான் அதை கண்டுபிடிச்சு அவருக்கு வந்து அதுக்காக நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. மலேரியா இன்னும் ரொம்ப நிறைய பேரை கொண்டிருக்கு மலேரியாலாம், டிபி, மலேரியா, காலரா அதெல்லாம் கொடூரமான நோய்கள். அடுத்து மே எட்டு பார்த்தோம்னா வேர்ல்டு தலசீமியா டே வந்து மே எட்டு. மே பதினேழு ஹைப்பர் டென்ஷன், ரத்த அழுத்த தினம் மே பதினேழு. இப்போ அது ரொம்ப அதிகமாக இருக்கு எல்லாருக்கும் ரத்த கொதிப்பு. மே இருபத்தெட்டு அதுக்கப்புறம் மாதவிடாய் சுகாதார நாள், சர்வதேச மகளிர் தினமா மே இருபத்தெட்டு வந்து இருக்கக்கூடியது. சரியா? மாதவிடாய் சுகாதார நாள் தான் அது. தென் மே முப்பத்தி ஒன்று புகையிலை இல்லாத no tobacco day May thirty first. No tobacco day கேட்டிருக்காங்க May thirty first. June fourteen world blood donor day, உலக ரத்த தானம் செய்பவர்கள் தினம். பதினஞ்சாம் தேதி காற்று, பதினாலாம் தேதி பார்த்தோம்னா பிளட் டொனேஷன். தென் ஜூன் பத்தொன்பது கரி கதிரழுவால் சிக்கில் செல் அனிமியா விழிப்புணர்வு நாள் வந்து ஜூன் பத்தொன்பது. ஜூன் இருபத்தாறு போதைப் பொருள் பாவனை மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான, சரியா, drug abuse and illicit trafficking அதுக்கான டே வந்து பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி ஆறு. செப்டம்பர் இருபத்தெட்டு ரேபிஸ் டே. நவம்பர் ஏழு கேன்சர் அவேர்னஸ். கேன்சர்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பிப்ரவரி நாலு பார்த்தோம். கேன்சர் அவேர்னஸ்னா நவம்பர் ஏழு. டிசம்பர் ஒன்று எய்ட்ஸ் டே. கொஸ்டின் பாருங்க, வேர்ல்டு எர்த் டே எப்ப? வேர்ல்டு எர்த் டே நிறைய தடவை கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன், ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. பயோடைவர்சிட்டி டே வந்து பார்த்தோம்னா மே இருபத்தி ரெண்டு. கேன்சர் டே பிப்ரவரி நாலு, ஓசோன் டே ஜூன் எட்டு. இந்த டேட்டை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின், யாருடைய பிறந்தநாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அபுல் கலாம், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பர்த்டே தான் தேசிய கல்வி நாள் நவம்பர் பதினொன்று. அடுத்து National Youth Day. National Youth Day அப்படிங்கிறது ஜனவரி பன்னிரெண்டு சுவாமி விவேகானந்தர் பார்த்தோம் நம்ம. கேர்ள் சைல்டு டே இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு இந்திரா காந்தி அம்மா முதன் முதல்ல பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்ட நாள். அப்புறம் ஓட்டர்ஸ் டே ஜனவரி இருபத்தி அஞ்சு எலெக்ஷன் கமிஷன் ஆரம்பிச்சது. பிரவாசி பாரதி திவாஸ் ஜனவரி ஒன்பது. அப்போ எல்லாமே கரெக்டு நம்ம பார்த்துட்டோம். Then which day celebrates Overseas Indian, ஏற்கனவே கேட்டதான் ரிப்பீட்டட் ஆகுது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது. அடுத்து எர்த் டே திரும்பவும் தனியாக கேட்குறாங்க, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து அனுசரிக்கிறாங்க.
அடுத்து தேசிய வாக்காளர் தினம் ரிப்பீட்டடு ஜனவரி இருபத்தஞ்சு. தென் சிவில் சர்வீஸ் டே குடிமை பணியாளர் தினம் ஏப்ரல் இருபத்தொன்னு சமீபத்தில் தான் வந்துச்சு. அடுத்து எகைன் வாட்டர் டே நமக்கு வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் என்வரான்மெண்ட் டே பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின், அது என்னன்னா ஜஸ்ட் உல்டா பண்ணியிருப்பாங்க. என்வரான்மெண்ட் டேக்கு ஜூன் அஞ்சு, எர்த் டேக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அப்போ இது ரெண்டையும் மாற்றி போட்டிருக்காங்க. வேர்ல்டு எனர்ஜி கன்சர்வேஷன் டே நம்ம பார்த்தோம் டிசம்பர் பதினாலு. அடுத்து பொறுத்துக்க என்வரான்மெண்ட் டே எகைன் திரும்ப கேட்கறாங்க ஜூன் அஞ்சு, எர்த் டே ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, வேர்ல்டு வாட்டர் டே மார்ச் இருபத்தி ரெண்டு, பொல்யூஷன் பிரிவென்ஷன் டே பார்த்தோம்னா நமக்கு டிசம்பர் ரெண்டு, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அதுல. அடுத்து வேர்ல்டு நோ டொபாக்கோ டே அப்படிங்கிறது மே முப்பத்தொன்னாம் தேதி, தேதியை கொடுத்துட்டு மாசத்தை மட்டும் கேட்கறாங்க. அடுத்து வேர்ல்டு ராபிஸ் டே பார்த்தோம்னா நமக்கு எது தவறுன்னு கேட்கறாங்க, இதையும் உல்டா பண்ணியிருக்காங்க. ராபிஸ் டே பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தெட்டு, டூரிஸ்ட் டே பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தேழு. அப்ப இது ரெண்டையும் உல்டா பண்ணிட்டாங்க. பீஸ் டே அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தொன்னு, வேர்ல்டு டீச்சர்ஸ் டே அக்டோபர் அஞ்சு. இந்த அக்டோபர் அஞ்சுல தான் நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா தனிப்பெருங்கருணை தினம், நம்முடைய ராமலிங்க வள்ளலாருடைய பர்த்டே. அடுத்து சீனாவில் சர்வதேச குழந்தைகள் தினம் யார் எடுத்தாங்கன்னு தெரியல, எதுக்கு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஜூன் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கேள்விக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நமக்கு தேவை டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு நூற்றி எண்பது கொஸ்டின் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதை தப்பு பண்ணாமல் நம்ம ஆன்சர் பண்ணணும். இப்படி சைனாவோட டேவெல்லாம் நம்ம போய் படிச்சுட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அடுத்து வேர்ல்டு யூத் ஸ்கில் டே அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஜூலை பதினஞ்சு, குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட கேள்வி. உலக இளைஞர் தின தினம்ங்கிறது ஜூலை பதினஞ்சு. அடுத்து சர்வதேச மகளிர் தினம் நமக்கு எழுபத்தி ஏழுல தான் சொன்னாங்க, எழுபத்தி எட்டுல தான் மகளிர் தினம் வந்து மார்ச் எட்டா வருது. அதுக்கு முன்னாடி மார்ச் பத்தொன்பதுல இருந்திருக்கு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறது. இது one of the exceptional question. அடுத்து மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் மூணு. அவ்வளவுதான் இதுல இருந்து கேட்டது. ஸோ முக்கியமான டேட்ஸ் அப்படிங்கிறத தமிழ்நாடு தனியா, வேர்ல்டு அண்ட் நேஷனல் தனியா நம்ம வந்து பார்த்துட்டோம். இதை வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து போட்டுடுறேன். இதை நல்லா திரும்ப திரும்ப படிங்க. எக்ஸாம் முன்னாடி நாள் நல்லா பார்த்துட்டு போங்க, அடுத்த நாள் பரீட்சை எழுதிட்டு அப்புறமா மறந்துடுங்க. அவ்வளவுதான் இதுல நிற்கும். Thank you.